Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சிக்கன் பிரியர்களுக்காக நல்லா ஒரு டேஸ்ட்டில் ரொம்ப மசாலா போடாத புதினா சிக்கன் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போடுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்கப்பா. இப்போ நான் சிக்கன் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான கல் உப்பு அதையும் போட்டுட்டு ஒரு லெமன் புழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் சின்ன லெமன் தான் எடுத்தேன், அதனால் ஒரு லெமன் புழிஞ்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி புழிஞ்சுக்கலாம். இப்போ தயிர் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். எல்லா பக்கமும் கோட்டிங் ஆகுற மாதிரி கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு இருபது நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டுறணுங்க. பாருங்கள், இதுலேயே இந்த உப்பு உரப்பு எல்லாமே சேர்ந்துருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் விட்டுறலாம். இப்போ பச்சை மிளகா மூணு எடுத்திருக்கேன். புதினா ஒரு கை, அரை கைக்கு மல்லி இலை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கழுவிட்டு நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிருவோம். பாருங்கள், புதினா வந்து ரொம்ப இருக்கணும், மல்லி வந்து கம்மியாக இருக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷானதை எடுத்துக்கோங்க, அப்போத்தான் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட நெய் இல்லாட்டி வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துட்டு சோம்பு, பட்டை, லே ஏலக்காய் இதெல்லாம் கிராம்பு, பிரிஞ்சி இலை போட்டுட்டு வெங்காயமும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு நூறு வெங்காயத்துக்கு போட்டுக்கலாம், அப்போத்தே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கருவேப்பிலை போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன், இல்லாட்டி நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா ஊறி போயிருக்கும். அதை எடுத்து இந்த கடாயில் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். வெறும் அந்த சிக்கன்லேயே ஈரப்பதம் இருக்கும், அதனால மூடி போட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்படி அடிக்கடி நம்ம கிளறி விட்டுக்கிறணும், இல்லாட்டி பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்ற வேணாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த சிக்கன் வந்து வேகிற அளவுக்கு, அந்த மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நல்லா தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். பார்க்கும்போதே நமக்கு சிக்கன் வெந்தது தெரியும். ஒரு அரை வேக்காடு வெந்த பின்னாடி நம்ம இந்த புதினா மல்லி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பச்சை மிளகா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், இப்படி நல்லா கிளறி கொடுத்துட்டு இதையுமே நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்பைக்கப்போ கிளறி கொடுத்துக்குருவோம். நல்லா தண்ணி அப்சர்வ் ஆகி வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ திருப்பி மூடி போட்டுருவோம். போட்டு இப்போ தண்ணியெல்லாம் வத்திருச்சு பாருங்கள். சிக்கனும் பூவாக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகுத்தூள் நல்லா ஒரு அரை ஸ்பூனுக்கு மேலேயே நான் சேர்த்துருக்கேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த மிளகுத்தூள் சேர்த்தா கடைசியில் நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், இப்போ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளோட புதினா சிக்கன் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாதத்துக்கெல்லாம் சுட சுட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.